வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஆதவன் சும்மா இல்லாமல் சும்மா இருக்கிற சங்க எப்படா ஊதி கெடுக்குதுன்னு சொல்லிட்டு ஆதவனை பார்த்து தாங்க கற்றுக்கணும். ஏன் எதனால் ஆதவனை நான் தப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆதவன் பண்ணது எதுவுமே தப்பு இல்லைங்க. ஆனால் ஆதவன் யாருக்கும் தெரியாமல் ஒரு பக்கம் ருத்ராவுக்கு மயக்க மருந்து ஸ்ப்ரே பண்ணிடுறாங்க. அதனால் ஆத ஒரு பக்கம் நம்ம ருத்ரா இருக்காங்களா, அவங்க எல்லாமே ஒரு பக்கம் தூக்கத்திலே இருக்காங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க கிட்ட போயிட்டு மயக்க மருந்தை ஸ்ப்ரே பண்ணிட்டு அவங்களும் ஒரு பக்கம் தூக்கி போடணும் காரில் அப்படியே சும்மா ஒரு சூறாவளி கிளம்பி எதைன்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பின்னு இருக்காங்க. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க பாவங்க இப்போ வந்து மயக்க நிலைமையில கடத்தின்னு போயின்னு இருக்காங்க. இப்போ வெண்பாவை என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண்பாவை கதிரேசன் நிஷா இவங்க கிட்ட போய் ஒப்படைக்க போறாங்க. இதுவே ஒரு பிரச்சனையை வச்சு இதுக்கு மேல வெண்பாவே உங்களுக்கு கிடைக்காத மாதிரி ஃபாரினுக்கு கூட்டின்னு போக போறாங்க. அதுக்கான எல்லா ப்ரொசீஜரும் பண்ணிட்டாங்க. இப்போ வெண்பாவுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரியும் வெண்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்காக போற மாதிரியும் ரிப்போர்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. காசு இருந்தா பத்தும் பாயும் சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அது உண்மைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நிரூபிக்கப்பட்டுருச்சுங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் அடுத்து என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம பயத்தோடையும் பதட்டோடையும் தான் நம்ம மல்லி சீரியல் இப்போதைக்கு ரன் ஆயிட்டு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த விஷயம் நம்ம மல்லி விஜய்க்கு தெரிய வருது. எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லியும் மறுபக்கம் விஜயும் எங்கடா வெண்பா எங்கடா வெண்பான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த பக்கம் எல்லா பக்கம் தேடல ஆரம்பிக்கிறாங்க. தேடல ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஒரு பக்கம் பயமும் பதட்டமும் அதிகமாகுது, இன்னும் கண்டுபிடிக்கலன்னு சொல்லிட்டு இந்த பயங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லா தேடலும் தேடி பார்த்தாங்க, ஆளே இல்லை. உடனே பார்க்கணுமே அப்படியே சும்மா திடீர்னு நம்ம ருத்ரா வராங்க. ருத்ரா என்ன ஆச்சு, எங்க வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆதவன் இந்த மாதிரி கடத்தின்னு போயிட்டாங்க, என்ன சொல்ற, என்னதான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி தான் வந்தோம், எங்களுக்கு காசு கொடுத்துட்டாங்க, நீங்கள் என் உயிரை காப்பாத்துனீங்க, அதனால நான் வெண்பாவை கடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆதவன் கூட சண்டை போட்டேன். ஆனால் ஆதவன் எதையும் மதிக்காம எனக்கு மயக்க மருந்து கலந்து கொடுத்துட்டு இப்போ எங்கேயோ கடத்தின்னு போயிட்டான். இப்போ வந்து எஸ் கதிரேசன் மறுபக்கம் நிஷா இவங்க கிட்ட கூட்டின்னு போய் ஒப்படைச்சிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, இது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, வேற வழி தெரியல எனக்குன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் கோவப்படாதீங்க, நடந்து நடந்துச்சு, இப்போ ஆதவன் எங்கே போய்ப்பான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிட்டு இவங்க தான் நம்ம கூட இருக்காங்களே, இவங்கள வச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. ஏன்னா அவங்களோட உயிரவே காப்பாத்திருக்காங்க, என் உயிரவே காப்பாத்திருக்காங்க, உங்களுக்காக நான் இது செய்ய மாட்டேன்னா வெண்பாவை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு, எங்கே போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நல்லா தெரியும், ஃபர்ஸ்ட் அங்கே போய் பார்க்கலாம், அங்கே இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் போயிடலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்கே போய் பார்க்க போறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இந்த பிரச்சனை இப்படியே கண்டினியூ ஆக போதா இல்லை வேற ஏதான பிரச்சனை புதுசாக கொண்டு வர போறாங்களா சொல்லிட்டு தெரியலங்க. பரபரப்பான ஒரு தொடரை தான் நம்ம மல்லி தொடர் இப்போதைக்கு பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் உறுதியாக அடிச்சு சொல்லவே முடியாதுங்க. இந்த அளவுக்கு பிரச்சனை ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆதவனை சும்மா விடணுமா, ஆதவனை போய் சும்மா லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்றுன்னு அடிச்சு அவனை ஓட விடணுங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையிலே அவன் இன்வால்வ் ஆகக்கூடாது. எவ்வளோ தைரியம் தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவோம். அதே சமயத்தில் நம்ம கதிரேசனுக்கு ஒரே சந்தோஷம், எப்படியோ ஒன்று நம்ம நினச்ச மாதிரி நடந்துச்சு. டேய் வாடா ஆதவா ஆதா வாடா வாடா, உனக்கு வச்சிருக்கேன்டா, அப்படியே சும்மா பல்கான பணம், நீ வந்த உடனே கையில் எடுத்து கொடு ரொக்கமா, நீ எட்டுன்னு போய் மஜ்ஜா பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அவன் சந்தோஷத்தில் வந்து இருக்க. அதே சமயத்தில் உன் பொண்டாட்டி ருத்ரா எங்கடா போன கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்ல அவள் வரல, அவள் அங்கேயே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவளை மாட்டினா என்னடா ஆகுறது, என்னடா வேலை செஞ்சிருக்க, நீ பண்ணியிருக்கிறது வந்து நல்ல விஷயம் இல்லை கெட்ட விஷயம்டா, இப்போ அதே வச்சு எங்களுக்கு அவ்வளவே ஒரு எவிடன்ஸாக வச்சு இப்போ எங்களை பிடிச்சாலும் பிடிச்சிருவாங்க, என்ன வேலை செய்கிறீங்க, ஒரு வேலை செய்யறதுக்கு துப்பு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் திட்ட ஆரம்பிச்சார். கதிரேசா பார்த்தியா சுயரூபம் வெளியே வருது, யாராக இருந்தாலும் சுயரூபம் வெளியே வரதான் வரும், காசு கொடுத்து அவன் வேலை வாங்கலாம், அதனால இந்த அளவுக்கு ஒரு பக்கம் எஃபெக்ட் போடலாம் எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். சரி முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, இதுதான் ஃபைனலாக இதுதான் முடிவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வெறும் எண்டு கார்டு தாங்க. இதுக்கப்புறம் தான் ஆரம்பன்றது ஒன்று ஆரம்பிக்க போகுது. எண்டு கார்டு போட்டாச்சு, ஆரம்பம் வேறையா சுத்தம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, இது எப்படியெல்லாம் சால்வ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இன்ச் பை இன்ச்சாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதை மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி விட்டு போங்க. சரி, இதுக்கப்புறம் புதுசாக தினுசாக ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்க, காத்துன்னு இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிஷா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு மல்லிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இதோ பார் மல்லி, குழந்தைய தேடி வரேன், அதை தேடி வரேன், இதை தேடி வரேன், வந்தேன்னா ஜென்மத்துலேயும் குழந்தை கிடைக்காது, தேடுற வேலையை விட்டுட்டு என்ன பண்ணுமோ அடுத்து ஏது பண்ணுமோன்னு சொல்லிட்டு அடுத்து அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுன்னு ஒரு பக்கம். என்னடா இது நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டமாக, இந்த அளவுக்கு கஷ்டம் வந்துனே இருந்தால் நம்ம என்ன தான் பண்ணுறது, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையான்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. எல்லாத்துக்குமே ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கும். அது போல தான் அந்த பிரச்சனைக்கும் முடிவுன்னு ஒன்று இருக்குது. அந்த முடிவு எந்த நேரத்தில் வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்து எல்லாமே சுமூகமாக இருங்க. சரி, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் பின்னாடி என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க, கல் ஒரு பக்கம் சரிஞ்சிருச்சுங்க. அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டுன்னு இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியம் சூழ்ச்சியமும் நடந்துன்னு இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. பாப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது இது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தும் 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 தும்னு மேலே உழுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என் கூட ஒரு தருதல் சுற்றின்னு இருக்கோம். அந்த தருதல் இன்றைக்கி ஊடு வந்து மோல்டிங் போட போகிறோம். அதுக்காக தான் கொஞ்சம் ஒயரிங் வேலை, ஒயரிங்னா அப்படி அப்படியே ஓகேவா, அதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். சரி நண்பர்களே, இது போன்ற வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.
அதுக்கு அர்ஜென்ட் இல்ல, அதை மட்டும் தூக்கி வச்சுட்டா வீட்டுக்கு போறது இல்லையா?
யார் கூட வராங்க? சும்மா தான் வரேன், நல்லா இருக்குது.